வங்காளதேச கலவரத்தில் ஹிந்து ஆலயங்களின் மேல் தாக்குதல் நடைபெறுவதாக விஸ்வபாரத் மக்கள் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் விஸ்வகர்ம ஜெகத்குரு பாபுஜி சுவாமிகள் கடும் கண்டனம். கோவை பெரிய கடை வீதியில் உள்ள காமாட்சியம்மன் கோவில் மண்டபத்தில் விஸ்வபாரத் மக்கள் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கூறுகையில், வங்காளதேசத்தில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு புரட்சிகரமாக பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ஆட்சி கலைக்கப்பட்டு இராணுவ ஆட்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வங்காளதேசத்தில் சிறுபான்மையாக உள்ள இரண்டு லட்சத்திற்கு மேல் உள்ள இந்துக்களின் நிலைமை கேள்விக்குறியாக உள்ளது. இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து மதத்தைச் சேர்ந்த பெரியவர்கள் மேல் அங்கே வன்முறையாளர்கள் பல இடங்களில் தாக்குதல்கள் நடத்துகிறார்கள். இந்த சம்பவத்தில் விஸ்வபாரத் மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு வங்காளதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு உரிய பாதுகாப்பை பெற்றுத் தருமாறும், மேலும் ஹிந்து வழிபாட்டு ஸ்தலங்கள் மற்றும் இந்து மத தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி தருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. விரைவில் வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள கலவரம் தடுக்கப்பட்டு அமைதி திரும்ப இந்திய அரசு உடனடியாக இந்திய இராணுவத்தை அனுப்பி நடவடிக்கை எடுக்குமாறு விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் விஸ்வகர்ம ஜெகத்குரு கேட்டுக்கொண்டார். மேலும் வரும் காலங்களில் விஸ்வகர்மா சமுதாய வளர்ச்சிக்காக தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
விஸ்வபாரத் மக்கள் கட்சி சார்பாக தற்பொழுது பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள அவல நிலைக்கு முதலில் நாங்கள் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது பிறகு பங்களாதேஷிலே பல்வேறு ஆலயங்கள் இன்று இடிக்கப்பட்டு வருகின்றன. முஸ்லீம் வன்முறையாளர்கள், குறிப்பாக வந்து பங்களாதேஷில் தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம் இருக்காங்க, பத்து சதவீதம் பேர் வந்து இந்துக்கள் இருக்காங்க. அந்த இந்துக்கள் வந்து இப்போது வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கின்றாங்க. அந்த வன்முறையாளர்கள் வீடு புகுந்து பெண்களை அடிப்பது, கத்தியில் வெட்டுவது போன்ற வீடியோக்களெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவிலே தற்பொழுது குறிப்பாக தமிழகத்திலே பலருடைய மனதிலே இப்பொழுது ஒரு பெரும் பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் ரொம்ப மனவேதனைக்கான விஷயம். இதை உடனடியாக மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலையிட்டு பங்களாதேஷ் பிரச்சனையிலே பங்களாதேஷில் வசிக்கின்ற இந்துக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு இந்திய இராணுவத்தை உடனடியாக அனுப்பணும். இந்திய இராணுவத்தை பங்களாதேஷுக்கு உடனடியாக அனுப்பணும். இதான் சாமி.
அதாவது இப்பொழுது வர்ற செய்திகளை உண்மை நம்புறதா பொய் நம்புறதான்னு தெரியல. ஆனால் பங்களாதேஷிலே தற்பொழுது இந்துக்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே மனதில் அச்சத்தோடு பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதாவது இதை முறையாக வந்து யாருமே இதுவரைக்கும் ஒரு போராடலை. ஒரு போர் நினைச்சுன்னா உடனே மத்திய அரசு இதை சரியாக ஆலோசனைக்கல என்றால் சீனா அரசாங்கம் மற்றும் நம்முடைய அந்த நாட்டில் சீனருடைய ஊடுருவல் வந்துச்சுன்னா நம்ம மத்திய நம்ம இலங்கை இந்தியாவுக்கு தான் பாதிப்பு வரும். அதனால் இந்திய இராணுவத்தை மத்திய அரசு உடனடியாக அனுப்பணும்னு நான் சொல்கிறேன். விஸ்வபாரத் மக்கள் கட்சி ஏற்கனவே தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலை தடுப்பதற்காக அனைத்து பட்டறை தொழில் தங்க நகை தொழிலாளர் விஸ்வகர்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த தாலி செய்கிற உரிமை தரணும்னு நான் கேட்டிருக்கேன். தங்க நகை ஆச்சாரி கையில் தான் தாலி செய்யணும், வேற கடையில் விற்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். ரெண்டாவது, அவர்கள் கலைத்தொழில் இழந்துட்டு இருக்கிறாங்க. ஐந்தொழிலாளர்கள் நலவாரி அமைக்கணும். விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் தரணும். இலவச மின்சாரம் தந்து அவர்களுக்கு நலவாரியம் அமைத்து வேண்டிய உதவிகளை செய்தால் நிச்சயமாக தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலையை தடுக்கலாம். தமிழக அரசு அதை சரியாக செய்யணும். மத்திய அரசு விஸ்வகர்மா யோஜனா ஒரு திட்டத்தை சொல்லியிருக்குது. அந்த திட்டத்தில் ஒன்றும் லோன் வரல. லோன் உடனடியாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். விஸ்வபாரத் மக்கள் கட்சி இப்பொழுது தமிழகத்திலே வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக கடந்த வாரம் மதுரையில் மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அதில் மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்லாம் விஸ்வபாரத் மக்கள் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. கோவையில் தங்க நகை தொழிலாளர்களுடைய அவலநிலை போக்குவதற்காக, ஐந்தொழிலாளர் அவலநிலை போக்குவதற்காக ஒரு லட்சம் பேர்த்த திரட்டி மிகப்பெரிய உண்ணாவிரதம் நாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அதை ஒன்றும் தேதி அறிவிக்கல. விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவெல்லாம் முடிஞ்ச உடனே விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து தர வேண்டும், அது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரில் வீட்டுமனை பட்டா வேணும், அது எங்கள் கோரிக்கை. ரெண்டாவது, ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் வேணும். பேங்க்ல அப்ரைசராக எங்கள் தங்க நகை வேலை செய்கிற ஆச்சாரியார்கள் அவர்களை தான் நியமிக்கணும். மூன்றாவது வந்து கோவில் அறங்காவலர் கேட்டோம். இப்போ எல்லா விஸ்வகர்மா சமைச்சதுல அறங்காவலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் சொல்லிக்கிறேன். எங்களுடைய கோரிக்கை ஐந்து அம்ச கோரிக்கையை தமிழக அரசு மத்திய அரசு நிறைவேற்றி தரணும். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதற்காக நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டம் தமிழக அரசு நிறைவேற்றி தரும் வரை நாங்கள் சத்திய தர்ம வழியிலே போராடுவோம்.